தெய்வீக சிந்தனையோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்மையும் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய ஆறா எனர்ஜியையும் நம்ம எப்பொழுதுமே வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் பாசிட்டிவாக வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அது அவ்வளோ நல்லது. அந்த காலத்துல நம்ம வந்து முன்னோர்கள் அழகாக செஞ்சு வச்ச விஷயங்கள் பஞ்சகவ்யம். வீட்டில் காட்டுவாங்க, வியாபார ஸ்தலங்களை காட்டுவாங்க, தங்கம் பவுன் வெள்ளி இருக்கிற இடத்துல எல்லாம் காட்டுவாங்க. ஏன்னா ஐஸ்வர்யம் பெருக வேண்டும். சாம்பல் மிகப்பெரிய மகா மருத்துவம். அதை நம்ம வந்து நெத்தியில எடுத்துக்கலாம், இல்லைன்னா தண்ணியில கரைஞ்சி நம்ம வந்து எங்கெங்கெல்லாம் தெளிக்கலாம், மூளை முடுக்குகள் தெளிக்கலாம். ஸோ பஞ்சகவ்ய விளக்கம் இன்னைக்கு வந்து எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதுல யார் நல்ல பக்குவமா செஞ்சு வச்சிருக்காங்கன்னு பார்த்தா செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம். நம்ம வந்து ஒரு யாகம் செய்வதற்கு சமமாக இருக்கும், நமக்கு மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை தரும். நம்ம வந்து தடையை வந்து பார்த்தீங்கன்னா உடைக்கக்கூடிய விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான குட்டி குட்டி சில விஷயங்கள்லாம் செஞ்சோம்னாலே போதும். வணக்கம், உங்கள் மாயன்செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. மந்திராலயத்திலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல தகவல். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தெய்வீக சிந்தனையோடு அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்மையும் நம்ம சுத்தி இருக்கக்கூடிய ஆறா எனர்ஜியையும் நம்ம எப்பொழுதுமே வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் பாசிட்டிவாக வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அது அவ்வளோ நல்லது. நம்ம சுத்தி இருக்கிறவங்க நம்ம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நெகட்டிவா இருக்கலாம், பாசிட்டிவா இருக்கலாம். இது வந்து நம்ம தவிர்க்கவே முடியாது. நம்ம எங்க போறோம், எந்த இடத்துக்கு போறோம், ஐயோ இது நல்ல இடமா, இது கெட்ட பீப்புளா, அவங்க நல்ல ஆறால இருக்காங்கன்னு பார்த்தா நம்ம வந்து நம்ம நடமாட முடியாது, டிராவல் பண்ணவே முடியாது, பிஸ்னஸ் பண்ண முடியாது. ஸோ நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நம்ம எல்லா வகையான சக்திகளையும் அப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லது கெட்டது இந்த மாதிரி இருந்துகிட்டு தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து கெட்டது மட்டும்தான் வரக்கூடாது அப்படின்னாக்கா நம்ம அப்படி இல்லை, அந்த வாசல் திறந்துருக்கும், நல்ல காற்று வரும், கெட்ட காற்று வரும், நம்ம ஒரு ஃபில்டர் தான் நம்ம போடணும். ஸோ அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய சாம்பிராணி போடுற முறை அந்த காலத்துல நம்ம வந்து முன்னோர்கள் அழகாக செஞ்சு வச்ச விஷயங்கள் பஞ்சகவ்யம். அந்த காலத்துல எல்லாம் எல்லார் வீட்லயுமே பார்த்தீங்கன்னா பசுமாடு இருக்கும், கோமியம் இருக்கும், அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அழகா பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய சாணியை உருட்டி தட்டி வச்சிருப்பாங்க. ராட்டி எப்படி தட்டுவாங்களோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா அப்படி கையில தட்டி ஒரு விளக்கு மாதிரி வச்சிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா நெய் இருக்கும், நல்லெண்ணெய் இருக்கும், பசுஞ்சாணம் இருக்கும், வைக்கோல் இருக்கும், நிறைய மூலிகை போட்டு அரைச்சி என்ன பண்ணுவாங்கனாக்கா அப்படியே பார்த்தீங்கன்னா அவங்க கையிலேயே ஹேண்ட்மேட்ல செஞ்சு வச்சிருப்பாங்க. அதோட திரி போட்டு பார்த்தீங்கன்னா அப்படி எரிஞ்சிரும், அது சாம்பல் ஆயிடும். அந்த விபூதியை யூஸ் பண்ணுவாங்க பாருங்க, அது வேற லெவல். இப்பதான் அதை எடுத்து கொண்டு வந்து பஞ்சகவ்ய விளக்கு அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. அந்த காலத்துல இருந்துச்சு, இல்லாததெல்லாம் புதுசாலாம் யாரும் கொண்டு வரல. அதெல்லாம் பெரிய பெரிய விளக்கா இருக்கும் பாத்தீங்கன்னாக்கா, எல்லாம் நம்ம கையில செய்யறது தானே. ஏன்னா சாணி அப்படி உருட்டி சவுத்துல அடிச்சா ராட்டி வந்துடுது. அப்ப ஏன் அந்த ஹோமத்துல போட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அதுல இருந்து வரக்கூடிய சக்தி மிகப்பெரிய விஷயம். காட்டலையோடு வரக்கூடிய நெகட்டிவிட்டியை, நச்சுத்தன்மையை வந்து உடச்சி இருந்துரும். ஸோ அந்த இருக்கிறதுலேயே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பசுங்கோமியத்துக்கு அவ்வளோ பெரிய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு உள்ளார. அதை பார்த்தீங்கன்னா அதனால தான் அதை வந்து கே ஃபில்டர் பண்ணி அதை அவ்வளோ ஆராய்ச்சி பண்ணி அதை கேன்சர் மெடிசனுக்கு யூஸ் பண்ணுறாங்க, மிகப்பெரிய ஒரு வைத்தியத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அது மாதிரி வீட்டில் தெளிக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் கலந்து நெய், பசுவால் உருவாக்கப்பட்ட நெய், கோமியம், சாணம், அது ஹெர்பல்ஸ், அது வைக்கோல், இதெல்லாம் போட்டு என்ன பண்ணுறாங்கன்னா செஞ்ச விஷயம் தான் அவங்க கையில் அந்த காலத்தில் செஞ்சாங்க. அது என்ன பண்ணுவாங்க, ரெண்டு மூணு செஞ்சு புகையாக்கி வீட்டில் காட்டுவாங்க, வியாபார ஸ்தலங்களை காட்டுவாங்க, தங்கம் பவுன் வெள்ளி இருக்கிற இடத்துல எல்லாம் காட்டுவாங்க. ஏன்னா ஐஸ்வர்யம் பெருக வேண்டும். எங்க அங்க நெகட்டிவிட்டி இருக்கோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இறங்கு முகமாக இருக்கும். இந்த மாதிரியான விளக்குகள் போடும் பொழுது பார்த்தீங்கன்னா ஏறுமுகமாக இருக்கும். அதாவது நம்ம யாகம் பண்ணக்கூடிய எஃபெக்ட். இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி விளக்கா இது மாதிரி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வந்து பஞ்சகவ்ய விளக்கை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அழகா பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஸ்டாண்டு இந்த மாதிரி விளக்கா கொடுத்துருக்காங்க. நம்ம நல்லெண்ணெய் திரியே நல்லெண்ணெய் நம்மள இது நல்லெண்ணெய் ஊற்றலாம், நிலப்பெண்ணெய் ஊற்றலாம். ஒவ்வொரு விளக்கு எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றலாம். நம்ம திரியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போட்டு எரிஞ்சிச்சுனாக்கா ஆட்டோமேட்டிக்காக அந்த விளக்கோடு சேர்த்து எரியும். விளக்கோடு சேர்த்து எரியும் போது பார்த்தீங்கன்னாக்கா இது இறங்கி இந்த சாம்பல் வந்து அந்த சாம்பலை நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுக்குவோம். இது வந்து சா அந்த சாம்பல் மிகப்பெரிய மகா மருத்துவம். அதை நம்ம வந்து நெத்தியில எடுத்துக்கலாம், இல்லைன்னா தண்ணியில கரைஞ்சி நம்ம வந்து எங்கெங்கெல்லாம் தெளிக்கலாம், மூளை முடுக்குகள் தெளிக்கலாம். ஸோ பஞ்சகவ்ய விளக்கம் இன்னைக்கு வந்து எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதுல யார் நல்ல பக்குவமா செஞ்சு வச்சிருக்காங்கன்னு பார்த்தா செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ எல்லா வெளியில எங்க கிடைச்சாலும் நீங்க இதை வாங்கிக்கலாம். பஞ்சகவ்ய விளக்கு இன்னைக்கு வந்து எல்லாமே நேர்த்தியா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இதை விளக்கம் எல்லாத்துக்கும் புரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த காலத்துல கல்வெட்டுல பாத்தீங்கன்னாக்கா பஞ்சகவ்ய திரவியம்னே வச்சிருக்காங்க. ஸோ அதில் குளிச்சிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாள் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னாக்கா த கழுத்து வரைக்கும் உட்காந்து கிளென்ஸ் பண்ணியிருக்காங்க, வைத்திய முறை பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தீய சக்திகளையும் நெகட்டிவிட்டியும் காற்றலையோடு நம்ம என்னென்னலாம் வந்து நமக்குள்ள பாசிட்டிவ் வருதோ அது எல்லாமே நமக்கு நல்லதுதான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சயின்ஸ் தான் இங்கே விளையாடும். ஆனால் அது ஆன்மீகத்தோட கலந்த விஷயம்தான். என்ன ஒரு டிவைனிட்டி இருக்கட்டும், அங்கே சயின்ஸ் மிங்கிளாக இருக்கும். அந்த சயின்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள், கடவுள் தான் சயின்ஸ். நம்ம தமிழில் சொல்கிறோம், அது இங்கிலீஷில் இருக்குது, இங்கிலீஷில் இருக்கும், நம்ம தமிழில் சொல்கிறோம், அவ்வளோதான். ஸோ ஊடுருவி ஊடார்ந்து உள்ளார்ந்து கவனிச்சிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொன்றுமே பஞ்சாஸ்திரத்துல வந்து அமையுது. பஞ்சபூதத்துல எப்படி ட்ரிகர் பண்றீங்க, எதை தூண்டுறீங்க, உயிர் சக்தியை தூண்டுறீங்களா, காற்றலையை தூண்டுறீங்களா, பஞ்சபூதத்துல நெருப்பை தூண்டுறீங்களா, நீங்க வந்து உங்கள்கிட்ட இருக்கிற உயிர் சத்துக்களை தோன்றீங்களா, மேல இருக்கக்கூடிய அகம்பவம் பவானியை தேத்துறீங்களா, இல்ல வாணி கலைவாணின்னு சொல்றீங்களா, எல்லாமே நம்மளுடைய படிப்பா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், எல்லாமே நம்ம கிட்ட இருந்து போகக்கூடிய ஒளி அலையோடு சேர்ந்த ஒளி அலை, சவுண்ட் அண்ட் லைட்ஸ். அதோட கலந்து நீங்க என்னத்தை கொடுக்குறீங்க? நல்ல ஒரு பெரிய டேங்க் இருக்கு, கீழே பைப் இருக்கு, மேல இந்த வெறும் தண்ணியா இருந்தா வெறும் தண்ணியா டைப்ல இருக்க போறோம். மினரல் சத்திங்கன்னா மினரல் வாட்டரா போகுது, தாது சத்து சத்திங்கன்னா தாது சத்து வாட்டரா வரப்போகுது, கலர் கலக்குனீங்கன்னா கலரா வரப்போகுது. பஞ்சாஸ்திரத்தை சக்தியை உள்ள மேல இருக்குனீங்கன்னா அது வந்து எல்லாம் எதை நம்ம மேல டேங்க்ல கலக்குறோமோ அது கீழே பைப்ல வரப்போகுது. அதே மாதிரிதான் நம்ம என்ன கொடுக்குறோமோ வாசல்ல அதுதான் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல நிறைய போகுது. ஆக சத்தாகிய சக்தியாகிய சத்தமாகிய ஒரு வைத்தியம்னான்னு கேட்டீங்கன்னாக்கா வீட்டு வைத்தியம் தான். அதுதான் பஞ்சகவ்ய விளக்கு. இன்னைக்கு எல்லாத்துக்கும் ட்ரெண்ட்ல இருக்கு. ஸோ அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேசுறேன். ஸோ அதை வெளியில எங்கே கிடைச்சாலும் உங்களுக்கு ஒருவேளை உங்களுக்கு வந்து நீங்க கடைக்கு வேணும் மந்திராலயத்தில் கேட்டீங்கன்னாலும் இதையும் ஆக்டிவேட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஸோ நல்ல செலக்ட் பண்ணி நல்ல தரமாக செய்கிற விஷயத்துல நம்ம கவ்யம் இருக்கு. ஸோ இது நம்ம மந்திராலயம் நம்பர்ஸ்க்கு நீங்கள் கால் பண்ணீங்கனாலோ அதில் நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கனாலோ உங்களுக்கு பஞ்சகவ்யம் விளக்கு உங்களுக்கு வீடு தேடி வரும். நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்துலேயே கிடைச்சாலும் நீங்கள் அதை வாங்கிக்கலாம். முதல் நாம வந்து இன்னைக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்னா, பஞ்சகவ்ய விளக்கை நீங்கள் டெய்லி ஒன்று இழக்கலாம். அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு தடவையாவது வீட்டில் ஏற்றி பாருங்க. அந்த புகை நம்ம வந்து ஒரு யாகம் செய்வதற்கு சமமாக இருக்கும். நமக்கு மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை தரும். நம்ம வந்து தடையை வந்து பார்த்தீங்கன்னா உடைக்கக்கூடிய விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான குட்டி குட்டி சில விஷயங்கள்லாம் செஞ்சோம்னாலே போதும், நமக்கு மிகப்பெரிய செந்தாமரையாக வீட்டில் வந்து எனர்ஜி மலரும். தெய்வீகம், தெய்வத்துக்கு ஒரு கம்ஃபர்ட். அந்த கம்ஃபர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சகவ்ய விளக்கில் இருக்கக்கூடிய ஆறா விளக்கு நமக்கு வந்து இருக்கும். ஆறாத வடுவாக எதுவாக இருந்தாலும் ஆறிய பின்பே நமக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கும், தீர்க்கம் கிடைக்கும். அந்த தீர்க்கத்துக்கு தான் நமக்கு மிகப்பெரிய சக்தி என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரியான நம்ம ஊதுபத்தி ஏத்துறது, சாம்பிராணி போடுறது, வெள்ளை குங்குளியம் சேர்க்கறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தாலும் பஞ்சகவ்ய விளக்கை நம்ம ஏற்ற மறக்கக்கூடாது. இதை ஏற்றி இது சாம்பலை தயவு செய்து தூக்கி போட்டாதீங்க, பத்திரமா உள்ள வச்சுக்கோங்க. அது ஒரு பாக்கெட்ல யூஸ் வச்சுன்னா அதை வந்து தெளிக்கலாம். நம்ம ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் உள்ளவங்க மேலே தெளிக்கலாம். நம்ம போற வாகனங்கள் சுற்றி தெளிச்சு விடலாம். ஆக மொத்தத்துல ஏதோ ஒண்ணு நம்ம மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயத்த இந்த முன்னோர்கள் எழுதி வச்ச விஷயத்துல போயிட்டு தான் இருக்கு, நடைமுறையில செஞ்சுட்டு தான் இருக்காங்க. நம்பி கைவைத்தி செய்தால் எல்லாம் நலமே. சரணாகதிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு தெய்வத்தோட சிந்தனை. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுதான் இந்த பஞ்சகவ்ய விளக்கு. இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்கள் நிறைய பேர் வந்து இதை செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இதை மிஸ் பண்ண வேண்டாம். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து மதம் சார்ந்தது அல்ல, இது மிகப்பெரிய ஒரு சயின்ஸ். வீட்டில் எல்லாருமே ஏற்றி இதோட புகை வெளியில எங்கெங்கெல்லாம் படுதோ அங்கெல்லாம் சுபட்சம் இருக்கும், நெகட்டிவிட்டி இருக்காது. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.